பத்து வருஷம் ஆச்சு சார் கல்யாணம் ஆகி எனக்கு குழந்த பிறக்குமானே தெரில பா போகாத டாக்டர் கிடையாது பார்க்காத வைத்தியம் கிடையாது ஏறாத கோயில் கிடையாது சொத்து கடகராசிக்காரர்கள் சொத்து வாங்க போறாங்க எப்படி இவ்வளவு தூரம் நான் தைரியமா சொல்றேன் மூன்று யோகங்கள் டீனா ஐந்தாம் இடம் என்பது இறை அனுக்கிரகம் சில பேர் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகவே இல்லை ரொம்ப நாளாக கடவுளுக்கு வேண்டிட்டு இருக்கோம் அந்த வேண்டுதல் செய்யவே இல்லை நினைப்பவர்களாக இந்த பீரியடில் போகணும் நல்ல காதல் தூற்று போவதில்லை ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்பொழுது அவர் தான் தேவனாக செயல்படுகிறார் காதலுக்கு என்று ஒரு தேவன் இடத்தை அதிர்ஷ்டம் அதிகமாகிறது இந்த பந்தயம் கட்டுறது அதே மாதிரி இது பண்றது ஷேர் மார்க்கெட்ல போறது போன்ற விஷயங்கள் எல்லாம் அப்பவும் இப்பவும் எப்போவும் சென்னை அதிரெட்டி கலெக்ஷன் சரவெடி செலப்ரேஷன் மெரி ப பன்னீர் சோடா ஹாய் ட்ரெஸ் மெரி ப முந்திரி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் குரு அதிச்சாரம்னா என்ன அப்படின்னா இப்போ அடுத்த வருஷம் மே மாதம் தான் ஆக்சுவலாக குரு பயிற்சி நடக்கணும் இந்த வருஷம் குரு வந்து எங்கே வந்திருக்காருன்னா உங்களுக்கு மிதுனம் மிதுனத்துக்கு வந்திருக்கார் ரிஷபத்திலேருந்து மிதனத்திலேருந்து கடகத்துக்கு போக வேண்டியதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே தான் பட் ஆனால் அதிச்சாரம்னால் என்னென்னா அதுக்கு ஒரு முன்னூட்டமாக ஒரு ஒரு நாற்பது நாட்கள் மட்டும் அதாவது இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலேருந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்குமான ஒரு நாற்பது நாள் மட்டும் அவர் முன்னோட்டமாக வருகிறார் அதுதான் நம்ம அதிச்சாரம்னு சொல்கிறோம் இதுவும் அடுத்த வருஷம் நடக்க குரு பயிற்சி பழங்களும் ஒன்று தான் அந்த குரு பயிற்சியில் என்ன பண்ணுவாரோ அது அதை ஒன் இயரில் பண்ணுறத இந்த ஒன் மந்தில் பண்ண போகிறார் கிடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பொதுவாகவே என்ன அப்படின்னா இந்த கடகராசிக்காரர்கள் கடகம்ங்கிற இடத்துல தான் குரு பகவான் உச்சமடைகிறார் உச்சமடைகின்ற இடமே அந்த கடகம் தான் ஸோ கடகம் கடகத்தில் குரு பகவான் உச்சமடைகிறார் உச்சமடைந்த குரு ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார் இதாக குரு பகவானோட ஸ்பெஷல் இந்த ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கும்போது என்ன நடக்கும்னா ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம் ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம் ஒன்பதாம் இடம் என்பது லக்கு அதிர்ஷ்டம் இப்போ ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்த்த ஐவி பத்து வருஷம் ஆச்சு சார் கல்யாணம் ஆகி எனக்கு குழந்த பிறக்குமானே தெரில பா போகாத டாக்டர் கிடையாது பார்க்காத வைத்தியம் கிடையாது ஏறாத கோயில் கிடையாது கொலைப்படாதீங்க குரு பகவான் ராசியில் மருந்து ஐந்தை பார்க்கிறார் ஐந்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அளப்பரிய பலன்களை தந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கூடிய குழந்த விஷயத்தில் இருக்கிற பேரியரை சரி பண்ணிடுறார் குழந்த விஷயம் நல்லபடியாக நடக்கும் நல்லபடியாக குழந்த உங்களுக்கு செட் ஆகும் போன்ற விஷயங்கள் ஐவிஎஃப் வேண்டாம் சில பேர் ஐவிஎஃப் தான் பண்ணியாகணும்னு நிலம இருந்தால் கூட அதோடய சக்ஸஸ் ரேட் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரியான விஷயம் ஐந்துன்னா சொத்து கடகராசிக்காரர்கள் சொத்து வாங்க போகிறாங்க எப்படி இவ்வளோ தூரத்தை நான் தெய்வமாக சொல்கிறேன்னா மூன்று யோகங்கள் கிட்டீங்கன்னா கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடகத்தில் குரு உச்சம் என்பதே ஒரு யோகம் எப்படின்னா அது சந்திரனுடைய வீடு சந்திரனுடைய வீட்டில் குரு அடைஞ்சால் அது குரு சந்திர யோகம் என்று கருதப்படுகிறது அடுத்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கும்போது விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கார் அந்த செவ்வாயை குரு பார்த்து குரு மங்கள யோகம்னு ஒரு யோகம் இருக்கு அடுத்து பத் ஒன்பதாம் பார்வையாக குரு வந்து சனியை பார்க்குறார் மீனத்தில் இது வக்கர சனி உச்சம் பெற்ற குருவால் பார்த்து சனியாக மாறுகின்ற யோகமாக இந்த மூன்று யோகங்களும் கடகராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது அப்போது மங்கள ஃபஸ்ட்டு வந்து இந்த கடகராசிக்காரர்களுக்கு ராசியில் அமர்ந்து உடம்பு நிலைய பிரச்சனைகள்லாம் கிட்னி லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் சரி பண்ணிவிடுவார் யாரெல்லாம் வந்து கிட்னி ஃபெயிலியர் எப்போ பார்த்தாலும் ட்ரான்ஸ்பிளண்ட் இது பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார் டயாலிசிஸ் பண்ணுங்கிறாங்க டிரான்ஸ்பிளான் பண்ணும் வேறு கிட்னிக்காக வெயிட் பண்ணுறேன் போன்றவர்கள் வேற கிட்னி கிடச்சிரும் உயிர்காக்குன்ற விஷயங்கள் எல்லாம் நடந்துடும் டயாலிசிஸே தேவை இல்லைவாங்க கிட்னிக்கு அது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும் ஐந்தாம் இடத்தை பார்க்கும் போது நான் சொன்ன மாதிரி போகாத டாக்டர் இல்லை குழந்தையே இல்லாதவங்களுக்குலாம் குழந்தை கிடைக்கும் ஸ்பேம்ஸ் கவுண்ட் கம்மியானவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் உச்சம் பெறுவதால் அவர்களுக்கு அந்த இது சக்தி வந்து அதிகரிக்கும் சில பெண்களுக்கு வந்து கருமுட்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருந்தால் குரு குரு என்ன புத்திரகாரகன் இனப்பெருக்கத்திற்கான கடவுள் அவர் தான் குரு நினைத்தால் தான் குழந்த பிறக்கும் அதனால தான் குரு இல்லைன்னா அவங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது குரு தான் எல்லாத்துக்கும் அப்போ இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்த்து குழந்தை கொடுத்துட்றார் ஐந்தாம் இடம் என்பது சொத்து நிறைய பேர் வீட்டில் சொத்து பெரிய ப்ராப்ளமாகவே இருக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா சொத்து சார் எங்கள் மாமா ஒரு இது கொடுத்து தடை போட்டு வச்சுருக்காரு அது வந்து அவரை மனு மாதிரி தாக்கல் பண்ணியிருக்காரு அவரை கேட்டுட்டு தான் அதை விற்க முடியுங்கிற மாதிரி ஒரு சிக்கலை உருவாக்கி வச்சுருக்காரு போன்ற விஷயங்கள் அதெல்லாம் சரியாய் ஹியூமன் காம்பன்சேஷன் இப்போ சட்டத்தை சட்டமாக எதிர்கொள்ளாமல் என்னடா எப்படி சுற்றி பார்த்தாலும் நம்ம பயன்டாமல் சரி போடா எடுத்துகிட்டு போடா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு ஒரு பாலில் முடிஞ்சு போயிடும் ஒரே ஒரு ரொம்ப ட்ரை பண்ணியிருப்பாங்க நடந்திருக்காது ஒரே ஒரு நூலில் எப்படி சுற்றி பார்த்தாலும் நானும் உங்கள் பிள்ளை தானப்பா சரிப்பா எடுத்துகிட்டு போப்பா அப்படின்னு முடிஞ்சு போயிடும் ஒரு சின்ன நூலில் கேஸே முடிஞ்சு போயிடும் அதெல்லாம் நடக்கும் பெரியவர்களிடம் வேலை வாங்கிறது ரொம்ப ஈஸி பெரியவர்களிடம் பணிந்து போனால் போதும் அவர்களே எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க பெரியவர்களிடம் சண்டை போது தான் சண்டை பெருசாகும் ஸோ ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்பொழுது இதெல்லாம் நடக்கும் ஐந்தாம் இடம் போது இறை அனுகிரகம் சில பேர் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போவே இல்லை ரொம்ப நாளாக கடவுளுக்கு இருக்கோம் அந்த வேண்டுதல் செய்யவே இல்லை என்று நினைப்பவர்களா இந்த பீரியடில் போவாங்க ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது காதல் ஓகே ஆகும் சில பேர் பிரிந்த காதல் எல்லாம் ஒன்று சேரும் நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க சார் ஒன்றும் வர முடியாது எங்களுக்குள்ளே டைவர்ஸ் எல்லாம் இனிமேல் நாங்கள் சேரத்துக்கு வாய்ப்பே இல்லை என்ன நினைப்பார்களா நீதிமன்றம் தானே தீர்ப்பு கொடுத்துச்சு கடவுள் ஒன்றும் தீர்ப்பு தெரியலையா ஸோ கடவுள் தான் எல்லாம் கடவுளோட நீதிமன்றத்தில் காதலுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் எப்பொழுதும் உண்டு நல்ல காதல் என்றும் தூற்றுப்போவதில்லை ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அவர்தான் காதலின் தேவனாக செயல்படுகிறார் காதலுக்கு என்று ஒரு தேவன் இருக்கிறான் அவன் நல்ல காதலை சேர்த்து வைப்பான் இது உண்மையிலே சத்தியமான உண்மை காதலுக்கென்று ஒரு தேவன் இருக்கிறான் அது உண்மையிலே லவ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் அவங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட அந்த லவ் கார்டு அவங்கள சரி அவங்களோட காதலை அவங்கள சரி பண்ணிடும் அதான் அதில் ஒரு மேஜிக்காக தான் அந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் அந்த அவங்களுக்குள்ள ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை சண்டை போட்டதெல்லாம் சரியாக போய் அப்போ ஓட ஆரம்ப பொண்டாட்டி தானே அதே நிமிஷம் உடனே வெள்ளை குடிக்க வேலை அடுத்த நாளே சேர்ந்துருவாங்க பெரிய டிரைவர் போனவங்க போனவங்கெல்லாம் கட்டி பிடிச்சி சண்டை போட்டு சேர்ந்ததெல்லாம் பார்த்துருக்கேன் இப்போ ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் அதிகமாகிறது இந்த பந்தயம் கட்டுறது நான் அதே மாதிரி இது பண்ணுறது அது ஷேர் மார்க்கெட்டில் போகிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் குறும்படம் எடுக்கிறது ஒரு விஷயத்தில் ஏதாவது டேட்டா சயின்ஸ் தருது இன்வெஸ்ட் பண்ணால் ரிட்டர்ன்ஸ் வரும் நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் பணத்தை கட்டுறது போன்றவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம் கடகராசிக்காரர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காய காயப்போ உங்களை காயப்படுத்தியதும் இதே பத்தாம் இடத்து குரு தான் இப்பொழுது கட்டுப்போடு வந்திருப்பவரும் அதே குரு தான் தைரியமா இருங்க கடகராசிக்காரர்கள் இனிமையாவது சிரிப்பீங்க நீங்க கடகராசியை பத்தி இவ்வளவு நேரம் சொன்னது மக்களுக்கு ரெஜிஸ்டர் ஆயிருக்குமான்னு தெரியல அந்த காதல் பத்தி சொன்னீங்க தெரியுமா காதலே பண்ணாதவங்க கூட கடகராசியில இருந்தா கண்டிப்பா பண்பாங்க நிச்சயம் சோ அதிசார அனுபவத்தில் நான் பார்த்ததை சொல்லுகிறேன் ஐசியூல படுத்திருந்த ஒரு வயதான இது வரைக்கும் நான் முப்பத்தி ரெண்டு பேர் ஐசியூல இருந்து காப்பாத்தி உடம்பு உயிரே போயிடும் கோமா நிலையில இருப்பாங்க அப்போ அவங்கள்ட்ட பேச்சு கொடுக்கறதுக்கு என்னை கூப்பிடுவாங்க நான் போய் அவங்கள்ட்ட பேச்சு கொடுப்பேன் அவங்கள்ட்ட பேசி நீங்கள் எப்படி படுத்துருக்கக்கூடாது எந்திரிங்க உங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படிலாம் சொல்லுவேன் என்ன ட்ரை பண்ணாலும் எந்திரிக்க மாட்டாங்க கடைசியாக அவங்களுக்குன்னு அந்த உயிர் ஒரு ஒரு பொண்ணுகிட்ட இருக்கும் அவர் அவர் ஆசைப்படுற ஒரு பொண்ணு அது பேத்தியாக இருக்கலாம் ஒரு பொண்ணாக இருக்கலாம் எல்லாம் காதல் தான் அவங்க மனைவியாக இருக்கலாம் அவர் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம் ஆனால் அந்த அம்மா காதலை வந்து எந்திரிச்சிக்கோ அப்படின்னு ஒன்று எந்திரிச்சிருவார் அது எப்படின்னே தெரியாது அந்த மேஜிக் டாக்டருங்களே வாட்டி மெடிக்கல் மிராக்கல் இந்த வார்த்தையை தவிர வேறு எதுவும் தெரியாது ஆனால் காதல் ஒருத்தனை எந்திரிச்சு நடக்க வைக்கும் அந்த காதலை குரு பகவான் தரும்போது ஜென்டிலான காதலாக தருவார் காதலே யார் யார் தராங்கன்னு ஒன்று இருக்குது சுக்கரன் தரும் காதல் கவர்ச்சி காதலாக இருக்கும் ராகு தரும் காதல் காதலே கிடையாது அது அது லஸ்ஸு ஆனால் குரு பகவான் தரும் காதல் உத்தம காதல் உண்மையிலேயே நல்ல காதலை கொடுப்பார் அப்போ ராஜா எம்பிபிஎஸ் மாதிரி ஆகிட்டுருக்கீங்க என்னால் இந்த குரு அதிச்சார பயிற்சி வருகிறது சிறப்போடு இருக்குது